ஏற்கனவே கடந்த செய்தியிலே பார்த்திருப்பீர்கள், அதாவது நேட்டோவினுடைய பொதுச் செயலாளர் கனடாவினுடைய அதிபரை சந்தித்து பேசியிருந்தார் என்று சொல்லி. ஆனால் அந்த சம்பவம் நடப்பதற்கு 2 தினங்களுக்கு முன்பாக நேயர்களே ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி என்ன நடந்தது, இதைத்தான் நாங்கள் பார்க்க வேண்டும். அதாவது ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி கனடாவினுடைய அதிபர் மார்க் கர்னி ஐரோப்பிய கமிஷனுடைய தலைவர் உர்சுலா வோன் டெர் லெயனுடன் பேசியிருக்கின்றார். குறிப்பாக அமெரிக்காவினுடைய தண்டனை வரி விதிப்புகள் மற்றும் உலகளாவிய வர்த்தக நடவடிக்கைகள் தொடர்பான தற்போது சந்தித்துக் கொண்டிருக்கின்ற நிகழ்நிலை அச்சுறுத்தல்களை இரு தலைவர்களும் விவாதித்திருக்கிறார்கள். இந்த சூழலிலே அத்தகைய நடவடிக்கைகள் அநியாயமாக இருப்பதாக இருதரப்பும் பேசியிருப்பதாக சொல்லப்படுகின்றது. அந்த அடிப்படையிலே பொருளாதார பாதுகாப்பை மேம்படுத்துவதற்காக கனடா மற்றும் ஐரோப்பா இணைந்து செயற்படுவதற்கான முக்கியத்துவத்தை அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் பிரதமர் கர்னியை பொறுத்தவரையிலே கனடாவை நோக்கி அமெரிக்கா விதித்து வருகின்ற வரிகளை எதிர்த்து போராடுகின்ற தன்னுடைய திட்டங்கள் என்ன என்பது தொடர்பாகவும் எடுத்துரைத்திருக்கின்றாராம். இதிலே கார், எஃகு மற்றும் அலுமினிய துறைகளை பாதுகாப்பது, கனடிய தொழிலாளர்கள் மற்றும் வியாபாரங்களை காப்பது மற்றும் கனடாவினுடைய பொருளாதாரத்தை வலுப்படுத்துவது அடங்கும் என்று சொல்லப்படுகின்றது. மேலும் இருவரும் ரஷ்யாவினுடைய ஆதிக்கத்திற்கு எதிராக உக்ரைனுக்கு ஆதரவளிக்கின்ற அவசியத்தை பேசியிருக்கின்றார்கள் என்றும் சொல்லப்படுகின்றது. இந்த ஒரு சூழ்நிலையில்தான் இந்த பேச்சுவார்த்தை நடந்த 2 நாட்களின் பின்னர் நேட்டோவினுடைய பொதுச் செயலாளருடன் பேச்சுவார்த்தை நடந்திருக்கின்றது என்பதும் இந்த இடத்திலே குறிப்பிடத்தக்கது. இரண்டுக்கும் தொடர்புகள் இருக்கலாமா இல்லையா என்பது யாராலும் சுயாதீனமாக உறுதிப்படுத்தப்பட முடியாத ஒன்றாகத்தான் இருக்கின்றது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள் நேயர்களே. நன்றி.